அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற jathagam வந்து வேத ஜோதிட விதிப்படி சுபத்துவ பாவத்துவ அடுக்குகளில் வந்து ஒரு jathagaத்தில் பலன்கள் எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு உதாரண jathagam. லக்னம் மீன லக்னம், கிரக நிலைகளை கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த jathagaத்தில் வந்து நான் டிகிரி அமைப்பையும் வந்து நான் போட சொல்கிறேன். இப்போ இந்த லக்னத்துக்கு வந்து இந்த jathagaத்தில் அதிக சுபத்துவமான கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க? பௌர்ணமி, திருக்கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு பிறந்த jathagam. ரோகிணி நட்சத்திரமா இருந்தா கூட திருக்கார்த்திகை பௌர்ணமியை நெருங்கிட்டு இருக்கிற டைம்ல பிறந்த ஒரு நல்ல பௌர்ணமி தினம் தன்று பிறந்த ஒரு நல்ல jathagam, யோக jathagam. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி வீட்டில் சனி உட்கார்ந்துருக்கிறாரு. சுக்கிரனுடைய பார்வை அமைப்புகள் 21 டிகிரி விலகின அமைப்புகள் தான். பௌர்ணமி யோகத்தில் நேரடியாக பௌர்ணமி சந்திரனோட நேரடி பார்வையில் உள்ள சூரியன் செவ்வாய் தான் முதல் நிலை அதிகமான சுபத்துவமான கிரகம். இரண்டாம் நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பௌர்ணமி சந்திரன் அதியோகத்தில் உள்ள 10ஆம் வீட்டோட தொடர்பில் உள்ள புதன் வந்து இரண்டாம் நிலை வரும். இதுதான் வந்து ஜோதிட அமைப்பு. இப்போ இந்த ஜாதகப்படி வந்து என்ன தொழிலில் இருக்கிறீங்க, செவ்வாயும் சூரியன் தான் அதிக சுபத்துவமாக இருக்குதே அப்படின்னு கேட்கும்போது நான் வந்து இரும்பு தொழிலில் இருக்கிறேன்னு சொன்னார். பௌர்ணமி சந்திரன் வீட்டில் இருக்கிறாரு, ஓகே தான். ஆனால் சுக்கிரனுடைய பார்வை அப்படின்னது 21 டிகிரி விலகின பார்வை தான் அப்படிங்க சொல்ல, இல்லைங்க உங்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன், அவர் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறேன்னு சொன்னாங்க. நான் என்ன கேட்டேன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட தொழில்களில் தானங்க உங்களுக்கு வருமானமேன்னு சொல்லும்போது, ஆமாங்க நான் வந்து பில்டிங்க்கு சாரம் கெட்டுற அந்த இரும்பு பைப்புகள் இருக்குதுல அதை தயாரிக்கிற இதில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இப்போ பார்த்தீங்களா, செவ்வாய் தான் அதிக சுபத்துவமான கிரகம். அந்த அடிப்படையில் கட்டிடம் அதில் தான் இவர் சம்பாதிக்க முடியும். இரும்பு தொழில்களில் இருக்காரு. சனியும் அப்படி ஒன்றும் பங்கம் இல்லை, இருந்தாலும் அவருடைய முதன்மை தொழில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். இதுதான் நம்ம பாரம்பரிய வேத ஜோதிடத்துடைய பலம். இந்த பதில் வந்து நான் சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சனி திசைக்கு ரொம்ப பயந்துட்டு இருந்தார். சனி திசையில் வந்து சுய புத்தி நடந்துட்டு இருக்குது. சனி திசையில வந்து நீங்கள் புது சட்டை போடக்கூடாது, ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணக்கூடாது, தன்னை தலையில எண்ணெய் வைக்கக்கூடாது, ரொம்ப வந்து புவராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஜோதிடர் வந்து சொல்லியிருக்கிறார் போல. அதனால பயந்துட்டு தான் என்னை கான்டாக்ட் பண்ணார். சில ஜாதகங்களை பார்த்த உடனே தசாபுத்தி அமைப்புகள்லேயே இந்த jathagam வந்து ப்ளஸ்ஸில் அடிக்கிறாங்களா மைனஸில் அடிக்கிறாங்களா, ஓரளவு வந்து கஷ்டத்தில் அடிக்கிறாங்களா இல்லை கஷ்டத்தினால பயத்தினால அடிக்கிறாங்களா, உண்மையிலே கஷ்டத்தில் இருக்கிறாங்களா, இதெல்லாம் வந்து நம்ம அளவீடுகள் பண்ணிட முடியும். அந்த அடிப்படையில் இந்த jathagaத்தில் வந்து இவங்க கேட்ட கேள்வி வந்து ஹெல்த் எதிர்காலம் கேட்டிருந்தாங்க. ஆனால் எந்த விதத்திலையும் பாதிப்பை சந்திக்காத ஜாதகங்கிறது என்னால் யூகிக்க முடிஞ்சது. அதனால இவருக்கு வந்து பெருசாக வந்து பாதிப்புகள் இருக்காது அப்படிங்கிறத உணர முடிஞ்சது. ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிறதுல நாங்கள் தசாபுத்தியை பின்னோக்கி போனோம். இப்போ சனி திசையில சுயபுத்தி நடந்துட்டு இருக்குது. சனி திசையில சுயபுத்தியில் அப்படி ஒன்றும் பெரிய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ஆதிபத்திய ரீதியாவோ காரக ரீதியாவோ கொடுக்குற அமைப்புகள்ல அவர் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு திசையில ராகு புத்தி சஷ்டாஷ்டக அமைப்புல 8ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கிறார்ல, அந்த டைம் தான் நடந்திருக்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு 2020ல இருந்து 23 வரைக்கும் குரு திசையில ராகு புத்தி 8ஆம் இடத்தோட சஷ்டாஷ்டக அமைப்புல இருக்கிறதுனால அதை தான் நான் வந்து நோட் பண்ணி வச்சிருந்தேன் இவருக்கு.
கொரோனா டைமு அந்த டைம் வந்ததுனால கொரோனாவில் செத்து பிழைச்சிங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க, உண்மைதாங்க, கொரோனாவில் வந்து நான் செத்து தான் பிழைச்சேன் அப்படின்னாரு. 8ஆம் இடம் ராகு பண்ற வேலை தாங்க. அதே நேரத்தில் ஆயுள் காரகன் சொல்லக்கூடிய சனி வலுத்திருக்குது. 8ஆம் அதிபதி அதிநட்பு வீட்டில் குருவுடைய நெருங்கிய டிகிரி பார்வை அமைப்பில் இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுள்னு வந்துட்டோம்னா 8ஆம் வீடு, 8ஆம் அதிபதி, லக்னம், லக்னாதிபதி, ஆயுள் காரகன் சனி 5 பேரையும் முடிவு பண்ணோம்னா லக்னம் பாதிக்கப்படலை, லக்னாதிபதி பெருசாக பாதிக்கப்படலை. சனியுடைய பார்வை இருக்குதே அப்படின்னா கூட சனி சுபத்துவ சனின்னு எடுத்துக்கலாமா? சுபத்துவ சனி அப்படி எடுத்துக்கிடலாம். அந்த சனி சுபத்துவமா இருக்க போய் தானே அதனுடைய தொழில்கள் வந்து அவருக்கு அமைஞ்சிருக்கு. பௌர்ணமி சந்திரன் வீட்டில் இருக்கிறார்ல, அதனால அவருடைய பார்வை அமைப்புகள் கொடூரமா இருக்காது. இதே சனியோட செவ்வாயோ சூரியனோ ராகுவோ அமாவாசை சந்திரனோ இவர்கள் 3 பேருமோ இப்படி நெருங்கி இருக்கிற அமைப்புகள்ல தான் அவருடைய பார்வை வந்து கடுமையான பார்வையா மாறும். இந்த சனியுடைய பார்வை அந்த அளவுக்கு கெடுக்காது. இயல்பான சனியையும் தாண்டி ஒரு சுபத்துவமான சனி அப்படின்னு எடுத்துக்கிடலாம். அந்த அடிப்படையில் வந்து ஒரு நல்ல ஜாதகமா இருக்கிறதுனால சனி திசை குரு திசையை விட நல்லா இருக்குங்க அப்படின்னு தான் நான் சொன்னது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா 11க்கும் 12க்கும் அதிபதியாக வரக்கூடியவர் 11வது வீடோ 12வது வீடோ நேரடியாக பெரிய பாதிப்புகள் இல்லை. செவ்வாயுடைய பார்வை 12ஆம் வீட்டுக்கு விழுந்தா கூட அது வந்து சுபத்துவ செவ்வாய், பௌர்ணமி சந்திரனோட நேரடி பார்வையில் உள்ள செவ்வாய் அப்படின்னு வந்து அவருடைய பார்வை பெருசாக கெடுக்காது. இன்னொரு சனியுடைய ஒரு கிரகம் நல்ல பலன்கள் செய்யணும்னா அவருடைய வீடுகளும் நல்லா இருக்கணுங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் சுக்கிரன் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால சனி திசை பெருசாக கெடுக்காது. வீடுகள் நல்லா இருந்துட்டாலே, ஆதிபத்தியம் நல்லா இருந்துட்டாலே அந்த தசை வந்து பெருசாக கெடுக்காது. ரெண்டாவது வந்து கிரகம், தசை நடத்துகிற கிரகமும் பாதிப்பு இல்லாமல் இருக்கிறது. இந்த விஷயத்தை வச்சு குரு திசையை விட சனி திசை நல்லா இருக்கும்னு சொல்லும் போது இப்போ தாங்க எனக்கு நிம்மதி. சனி திசை திறந்ததுலேருந்து நான் நல்லா தான் இருக்கேன். ஆனால் அந்த ஜோதிடர் வந்து குரு திசை கடைசியில் நான் கேட்க போகும்போது சனி திசையில் நல்லா இருக்க மாட்டேங்கன்னு சொன்னாங்க. அந்த பயத்தில் மன பயத்திலே நான் இருந்தேங்க அப்படின்னு சொன்னார். மனபயம்லாம் தேவையில்லைங்க. 5ஆம் இடத்துல சனி உட்காந்துருக்கிறதுனால அவர் வந்து 5ஆம் இடத்து ரீதியான மனபயங்களை வந்து அவர் கொடுப்பாரு. என்ன இருந்தாலும் எல்லை மீறாதுங்க, நல்லா இருப்பீங்க. அப்படிலாம் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வராது, நல்லா இருக்கக்கூடிய நபர் தான். ஒரே ஒரு குழந்தைங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ஆமாங்க அப்படின்னாரு. பையன் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி உச்சனாகி பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறது, குரு பெரிதாக பாதிக்கப்படாமல் இருக்கிறது. 5ஆம் ஆதிபத்தியத்தை வந்து சுக்கிரன் பாதிக்கிறது. இந்த சனி உட்கார்ந்துருக்கிறது என்ன அமைப்பை கொடுக்கும்? தாமத புத்திர பாக்கியத்தை தான் கொடுக்குமோ ஒழிய, அதே மாதிரி எண்ணிக்கையில குறைவான ஒரே ஒரு பையன் தான். அதுக்கப்புறம் வந்து பையன் இல்லை. அதுக்கு காரணம் சனி தான். குரு திசையில சனி புத்தியில பையன் பிறந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து குழந்தைகள் இல்லை. காரணம் வந்து அளவோடு அந்த சனி இருக்கிற பாவகத்தை அளவோடு கொடுக்க வைப்பார் அப்படிங்கிறத அந்த அடிப்படையில் வந்து இந்த விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போ இன்னொரு கேட்ட முக்கியமான கேள்வி என்னன்னா, சூரியனும் சுபத்துவமாக தானே இருக்கிறாரு பௌர்ணமி சந்திர அதியோகத்தில், எனக்கு வந்து கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் கிடைக்குமாங்கன்னு கேட்டார். கட்டாயம் கிடைக்குங்க. கட்டாயம் வந்து கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் கிடைக்கும். செவ்வாயும் சூரியனும் பௌர்ணமி சந்திரன் நேரடி பார்வையில் உட்காந்து 10ஆம் வீட்டுக்கு திக்பலத்துக்கு அருகில சூரியன் நட்பு வீட்டில் இருக்கிறாரு, செவ்வாய் ஆட்சி வீட்டில் இருக்கிறதுனால கட்டாயம் வந்து நல்ல பலன்கள் வந்து இவங்க ரெண்டு பேர் ரீதியாக வந்து தாராளமாக முயற்சி பண்ணுங்க. சிம்ம வீடு பாதிக்கப்படலை, 9ஆம் வீடு 9ஆம் அதிபதி சிம்மாதிபதி பாதிக்கப்படலைங்கிறதுனால கவர்மெண்ட் மூலியமா பூர்வீகம் மூலியமா அனுகிரகம்லாம் அடையக்கூடிய ஒரு நல்ல jathagam. தாராளமாக முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். குரு திசையில ராகு புத்தி, இவருக்கே ஜோதிடம்லாம் நல்லா தெரியும். ஏன்னா புதன் வந்து சந்திர அதியோகம், பௌர்ணமி சந்திரன் அதியோகத்தில் இருக்கிறார்ல, அதனால குரு திசையில ராகு புத்தி சஷ்டாஷ்டக அமைப்புல பாதிக்கப்பட்டிருப்பீங்க, நீங்க கொரோனால செத்து பிழைச்சிருப்பீங்கன்னு சொல்லும் போதே அடுத்து வந்து அவர் என்ன கேட்பாருன்னு தெரியும். சனி திசையில சுய புத்தி முடிஞ்சு சனி திசையில புதன் புத்தி சஷ்டாஷ்டக அமைப்புல வருதுல்ல, இந்த சஷ்டாஷ்டக அமைப்புக்கு ஸ்தான பலமும் சுபத்துவமும் ஒரு விதிவிலக்கு. அந்த அடிப்படையில ராகுக்கு எந்த விதமான நேரடியான சுபத்துவம் இல்லாததுனால 8ஆம் வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறதுனால குரு திசை ராகு புத்தியில பண்ணின மாதிரி ஒரு இஷ்யூஸை வந்து சனி திசையில புதன் புத்தி கொடுத்துருமோ அப்படின்னு பயப்படுறாரு. கண்டிப்பாக கொடுக்காதுங்க. அதுக்கு காரணம் ராகுக்கு சுபத்துவம் எதுவும் இல்லை, புதனுக்கு அப்படி இல்லைங்க. அவர் வந்து பௌர்ணமி சந்திரன் அதியோகத்துல குருவுடைய வீட்டில் இருக்கிறது வந்து ஒரு பாதுகாப்பு. அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ்லாம் அவர் செஞ்சிட மாட்டார், பயப்படாம இருங்க அப்படின்னு சொல்லி நான் அனுப்பி வச்ச jathagam. நம்மளுடைய சுபத்துவ பாவத்துவ வேத ஜோதிடத்தின் மூலியமா ஒரு ஜாதகத்துல தசாபுத்தி அமைப்புகள் எந்த அளவுக்கு மனிதனோட மனங்களை ஆட்டுவிக்குது, அது எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த jathagam ஒரு உதாரண jathagam. சில ஜாதகங்கள்ல வந்து எல்லா ஜாதகத்திலையும் சொல்லிட முடியுமா அப்படின்னா சில ஜாதகங்கள் கொஞ்சம் விதி விலக்கான ஜாதகங்களும் வந்து இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிடணும். ஆனால் இந்த ஜாதகத்தில் விதிகள் அனைத்துமே தெளிவாக உள்ள ஒரு நல்ல jathagam. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.